இந்த ஆண்டு மேட்டூர் அணையிலிருந்து ஜூன் பனிரெண்டில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சியான செய்திதான். ஆனால் ஜூன் பனிரெண்டில் காலத்தோடு தண்ணீர் திறக்கப்பட்டதால் விவசாயிகள், டெல்டா மாவட்ட விவசாயிகள், குறிப்பாக கடைமடை பகுதி விவசாயிகள் அதிகமான குறுவை விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த குறுவை விவசாயத்தை நேரடி விதைப்பு மூலம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். நேரடி விதைப்பு மழை பெய்திருந்தால் முளைத்திருக்கும், மழை இல்லை. அதனால் காவிரி பாசன தண்ணீரால் மட்டுமே அது முளைப்பு வர வேண்டும். அதனால் எல்லா நிலங்களுக்கும் விதைப்பு செய்திருக்கிற, நேரடி விதைப்பு செய்திருக்கிற நிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக தண்ணீர் வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவே இப்பொழுது திறக்கப்படுகிற தண்ணீர் கடைமடை வந்து சேரவில்லை. ஷட்டரில், கடைசி ஷட்டரில் வந்து அணையில் வந்து தண்ணி வந்திருக்கே தவிர பாயக்கூடிய அளவுக்கு, வாய்க்கால்களில் சென்று பாயக்கூடிய அளவுக்கு தண்ணீர் இல்லை, இறைப்பதற்கும் தண்ணீர் இல்லை. அதனால் இப்பொழுது திறக்கப்படுகிற தண்ணீர் ஆறாயிரத்தி ஐநூறு கனஅடி வெண்ணாற்றில் திறக்கப்படுவதாக கேள்விப்படுகிறோம். இது போதாது. குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் கனஅடி, பத்தாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிட வேண்டும். அப்படி திறந்து விடுகிற தண்ணீரை முறை வைக்காமல் பாசனத்திற்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால்தான் விவசாயிகள் தங்களுடைய நேரடி விதைப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணீரை பாய்ச்ச முடியும், தண்ணீர் பாயும். இது இந்த நேரம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே விவசாயிகள் தவித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நேரடி விதைப்பு செய்து ஒரு ஜூன் பன்னிரெண்டில் தண்ணீர் திறக்கிறார்கள் என்று அறிந்தவுடனே நேரடி விதைப்பு செய்தார்கள். அந்த நேரடி விதைப்பு செய்த இடங்களிலெல்லாம் மயில், எலி, புறா, குருவிகள் அந்த விதை நெல்லை பொறுக்கி கொண்டிருக்கிறது. இது ஒரு வகையிலே பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து விவசாயிகளுடைய எதிர்பார்ப்பு என்பது முறை வைக்காமல் ஒரு பதினைந்து தினங்களுக்கு தண்ணீரை திறந்துவிட வேண்டும். திறந்து விடுகிற பொழுது கடைமடை வரை தண்ணீர் பாய்ந்து விட்டதா என்பதை அறிந்து அதற்கு பிறகு இவர்கள் தண்ணீரை குறைப்பது, நிறுத்துவது, முறை வைப்பதை பற்றி யோசிக்கலாம். இப்போது முறை வைப்பது என்பது ஒரு தவறான செயல். இதை விவசாயிகளிடம் கேட்டவர்கள் அதிகாரிகள் தெரியாமல் இருக்கிறார்களா, அரசுக்கு புரியாமல் இருக்கிறதா என்று பல்வேறு கேள்விகள் எழ காரணமாக இருக்கிறது. எனவே அரசு உடனடியாக இதில் தலையிட்டு அணைக்கு தண்ணீர் வரத்தும் அதிகமாக இருக்கிறது. எனவே உடனடியாக தண்ணீர் கல்லணையில் வெண்ணாற்றில் பத்தாயிரம் கன அடி அளவுக்கு தொடர்ந்து ஒரு பதினைந்து தினங்களுக்கு கொடுக்க வேண்டும் என விவசாயிகளின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.